Pandian store சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ சரவணன் ராஜு கிட்ட வந்து, ராஜு நீ மட்டும் தானே தனியாக டியூஷன் நடத்திட்டு இருக்க, இப்போ தங்கமயிலும் படிச்சுட்டு வீட்டில் தானே இருக்கா, தங்கமயிலும் நீயும் ரெண்டு பேரும் சேர்ந்து டியூஷன் நடத்தினா நல்லா இருக்கும் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதே கேட்டு ராஜு இருந்துட்டு, மாமா எனக்கு சந்தோஷம் தான் மாமா, அக்காவையும் வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதே கேட்டு தங்கமயிலும் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இப்போ தங்கமயிலு ராஜு சரவணன் கிட்ட வந்து, இங்க பாரு ராஜு, என்னாலலாம் டியூஷன் நடத்த டைமே இருக்கவே இருக்காது, நான் வீட்டு வேலையை பார்த்துக்கிறேன், நீ வேணும்னா டியூஷன் எடுத்துக்கோ ராஜு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதை பார்த்து சரவணன் இருந்துட்டு, இங்க பாரு தங்கமயிலு, என்கிட்ட நீ வந்து பணம் கேட்கறது, நீயே டியூஷன் நடத்தி நீயே அந்த பணத்தை வச்சுக்கிட்டேன்னா உனக்கு செலவுக்கு யூஸ் ஆகும் இல்லையா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதை கேட்டு தங்கமயிலு முழிச்சுக்கிட்டே இருக்காங்க. இதை பார்த்து ராஜு இருந்துட்டு, ஆமாக்கா மாமா சொல்றதும் நல்லது தானக்கா, நம்ம அடுத்தவங்க கிட்ட போயிட்டு எதுக்காகக்கா காசு கை நீட்டி வாங்கணும், நீங்களும் படிச்சிருக்கீங்க இல்லையா, வாங்கக்கா நீயும் நானும் ரெண்டு பேருமே சேர்ந்து டியூஷன் நடத்தலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதை பார்த்து தங்கமயிலு, ஐயோ இவங்க கிட்ட நான் வசமா மாட்டிக்கிட்டேனே அப்படின்னு நினைச்சு புலம்பிக்கிட்டே இருக்காங்க. இதோட இந்த ப்ரொமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.